டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு நான் வண்டியுடைய முழு இரங்கல் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போனோம் ஸ்வராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ மாடல் வண்டி தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் ஆப்ஷனோட வர வண்டிங்க ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான் சிங்கிள் ஓனர் வண்டி தான் ரன்னிங் ஹவர்ஸ் குறைந்த மணி தான் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க சேரோடாத வண்டி தாங்க பேக் டயர் வந்து ஃபுல்லாக ரீபட்டிங் வந்து போட்டிருக்காங்க ஃப்ரண்ட் டயர் ஒரு எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸடு ப்ரைஸ் இல்லைங்க வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க வண்டி நீங்கள் அஞ்சு ஓத்து கலப்பை ஒன்பது ஒத்து கலப்பை ட்ரெய்லர் மற்றும் ரொட்டோவேட்டர் இந்த மாதிரி பயன்பாட்டுக்கெல்லாம் வந்து தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க வண்டி இருக்கிற இடம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்குங்க ஸ்ரீவில்லிபுத்தூரில் கிருஷ்ணன் கோவில் அப்படிங்கிற இடத்துலிங்க மதுரை போகிற ரோட்டில் இருக்குது அந்த இடம் வந்து அங்கே தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க ஸ்வராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று வண்டியை பார்த்துவிட்டு ஓனரிடம் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரிக் மந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய ட்ராக்டடிக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே